அத்தியாயம் 157, ஏழாவது நிலையில் உள்ள வலிமையானவரை எதிர்கொள்ளுதல், பகுதி 1. இரவு உணவு நேரத்தில் லாங் ஹோசென் தலைமையிலான முதல் பேய் வேட்டை படையின் உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் குறைகளைப் பற்றி விவாதித்தபடி வயிறு நிறைய உணவு உண்டனர். அதே நேரத்தில் ஹான் கியான் கூட்டமைப்பின் தலைமையகத்திற்கு திரும்பி உடனடியாக ஹான் யூவை அழைத்தார். தாத்தா, குழு உருவாக்கம் முடிந்துவிட்டதா? லாங் ஹோசென் திரும்பவில்லையே, எப்படி நடந்தது? ஹான் you long ஹோசெனை மாஸ்டர் என்று அழைப்பதற்கு பழகிவிட்டிருந்தான், இன்னும் அப்படியே அழைத்தான். இந்த சில நாட்களாக லாங் ஹோசென் போட்டிகளுக்கு சென்றபோது ஹான் யூ விடுதியில் தங்கி வெளியே செல்லாமல் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். பேய்வேட்டை தேர்வின் தனிநபர் போட்டியின் முடிவுகளுக்காக காத்திருந்தான். இந்த நாட்களில் ஹான் கியான் தன் பேரனிடம் தெளிவான மாற்றங்களைக் கண்டார். அவன் மிகவும் அமைதியாக மாறியிருந்தான். மெலிதாக புன்னகைத்தபடி, நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கு. லாங் ஹோசனுக்கு கிடைச்ச பேய் வேட்டை படை உறுப்பினர்கள் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான கூட்டம். அதனாலதான் உன்னை இங்க அழைச்சேன் என்று கூறி லாங் ஹோசெனின் குழு தேர்வு முடிவுகளை விரிவாக விளக்கினார். அப்போது ஹான் யூ கவனமாக கேட்டுக்கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். ஹான் கியான் தனது பக்கத்தில் இருந்த நாற்காலியை சுட்டிக்காட்டி அவனை உட்காரச் சொன்னார். இந்த குழுவை பற்றி உன் கருத்தை சொல்லு என்றார். ஹான் யூ ஆரம்பித்தான், மொத்தமாக பார்த்தால் இந்த குழு உண்மையிலேயே வித்தியாசமானவர்களால் நிரம்பியிருக்கு. ஆனாலும் இது ஒரு சிறந்த பேய்வேட்டை படை. முதலில் தாக்கும் நைட் மற்றும் அசாசின்களின் பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லை. லாங் ஹோசெனும் கையேறும் தேர்வில் காட்டிய ஆற்றல் அவர்களின் திறமைகளை நிரூபிக்கிறது. போர்வீரர்களை பொறுத்தவரை வாங் யுவான் யுவான் மாபெரும் தெய்வீக ஆவி கேடயத்தை வைத்திருக்கிறவள், வலிமையில் எந்த குறையும் இல்லை. சிமா சியானை ஒரு வகையில் பைத்தியக்கார போர்வீரனாக கருதலாம். தாக்குதல் பக்கத்தில் இரண்டு போர்வீரர்கள் இருப்பது இந்த குழுவை வெகுவாக வலுப்படுத்தும். மந்திரவாதி பக்கத்தில் லின் சின் தாக்குதல் மந்திரங்களில் திறமையில்லை என்றாலும் மந்திர கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு மந்திரங்களில் அவன் சிறந்தவன் என்று கேள்விப்பட்டேன். கையேரை தவிர வேறு யாராலும் அவனது பாதுகாப்பை உடைக்க முடியவில்லை. உண்மையில் இந்த குழுவில் அவனது பாதுகாப்பு மிக முக்கியமானது. ஒரு கேடய போர்வீரனைப் போலவே செயல்படுவான். இதை கேட்டு ஹான் கியான் மெதுவாக தலையசைத்து தொடர்ந்து பேசச் சொன்னார். ஹான் யூ தொடர்ந்தான், தாக்குதல் மந்திரங்களை பொறுத்தவரை மூன்று தலைகளை கொண்ட அந்த மந்திர மிருகத்தின் துணை ஹாவ்யூவின் மந்திரங்கள் மிகவும் வலிமையானவை. இது மூன்று மந்திரவாதிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு ஒப்பானது. இது உபகரணங்களை பயன்படுத்த முடியாது என்றாலும் மூன்று குணங்களை பயன்படுத்துவதால் ஐந்தாவது நிலையில் உள்ள பெரும்பாலான மந்திரவாதிகளை விட இது மேலானது. இது தொடர்ந்து வளர்ந்தால் இந்த குழுவில் மந்திரவாதியின் பங்கு இல்லையே, கவலைப்பட தேவையில்லை. ஹான் கியான் தன் பேரனின் பகுப்பாய்வில் திருப்தியடைந்து புன்னகையுடன் கேட்டார், அந்த அழைப்பாளர் பற்றி என்ன?
ஹான் யூ தோள்களை உயர்த்தி, ஆறாவது நிலைக்கு கீழே உள்ள எந்த அழைப்பாளரும் பயனுள்ளவர்களாக இருப்பார்கள் என்று எனக்கு ஒருபோதும் தோன்றவில்லை. சென் இனேர், அந்த வித்தியாசமான அழைப்பாளர், நமது கணக்கில் சேர்க்கப்படக்கூடாது. ஆனால் அவளது போர்த்திறனை கணக்கில் எடுக்காவிட்டாலும் அவளால் சில ஆச்சரியமான விஷயங்களை கொண்டு வர முடியும். எப்படியிருந்தாலும் அவள் முன்பு மிருக அழைப்பு வாசல் மூலம் எட்டாவது நிலையில் உள்ள மந்திர மிருகத்தை பலமுறை அழைத்திருக்கிறாள். இங்கே ஹான் யூ சற்று நிறுத்தி புருவங்களை சுருக்கி, மொத்த குழுவிலும் ஒரே பலவீனம் புரோகிதரின் இடம். லாங்ஹோசென் ஒரு காவல் நைட்டாக இருந்தாலும் அவனுக்கு சில குணப்படுத்தும் திறன்கள் உள்ளன. அவனது துணை மிருகமான ஹாவ் யூவுக்கு ஒளி குணம் உள்ளது. ஆனால் அவை உண்மையான புரோகிதர்கள் இல்லை. லாங்ஹோசென் முழு குழுவையும் வழிநடத்துகிறவன், குழுவின் மையக்கல். அவனுக்கு ஒரு புனித ஆவி அடுப்பு இருக்கிறது, எனவே அவனை குணப்படுத்துதலில் கவனம் செலுத்தச் சொல்ல முடியாது. ஹாவ் யூவை பொறுத்தவரை அதன் கவனம் பெரும்பாலும் லாங்ஹோசனை நோக்கியே இருக்கும். மிகவும் நல்லது, ஹான் கியான் புன்னகை மேலும் பரவியது. லாங்ஹோசென் உனக்கு அடித்த இந்த அடியால் நீ நிறைய முதிர்ச்சி அடைந்திருக்கிறாய், நல்லதும் கெட்டதும் கலந்து. உன் பகுப்பாய்வு சரியானது, மிகவும் விரிவானது. ஹோசனின் படையின் மிகப்பெரிய குறைபாடு குணப்படுத்துதலில் உள்ளது. ஆனால் உன் பகுப்பாய்வில் ஒருவரை மறந்துவிட்டாய். யார்? ஹான்யூ ஆர்வமாக தன் தாத்தாவை பார்த்தான். ஹான் கியான் மெலிதாக புன்னகைத்து, நீயேதான். நீயும் ஒரு காவல் நைட் என்பதை மறந்துவிடாதே. மேலும் நீ பாதுகாப்பு மையமாக செயல்பட வேண்டியதில்லை. ஹோசனின் படையில் நீ முன்பு சுட்டிக்காட்டிய ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஹான் யூ திடுக்கிட்டான். நீங்கள் சொல்கிறீர்கள், என் எதிர்கால திறன்கள் குணப்படுத்துதல் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்றா? ஹான் கியான் மெதுவாக தலையசைத்து, குணப்படுத்துதல் மற்றும் ஆதரவு. உன் இருப்பால் இந்த குழுவின் உயிர் பிழைப்பு திறனை அதிகரிக்க வேண்டும், இதனால் பின்புறத்தில் லாங்ஹோசனுக்கு எந்த கவலையும் இருக்காது. ஹான் யூவின் கண்கள் மின்னின. அவன் ஏற்கனவே புத்திசாலி, தாத்தாவின் ஆலோசனையால் பல விஷயங்களை உடனடியாக புரிந்து கொண்டான். திரும்பு, 3 நாட்களுக்கு பிறகு இங்கு வா. நீ புறப்படுவதற்கு முன் தாத்தாவிடம் உனக்கு கொடுக்க ஒரு பரிசு இருக்கு. சரி, தாத்தா. விடுதிக்கு திரும்பிய லாங் ஹோசென் மனதில் பெரும் அமைதியின்மையை உணர்ந்தான். பேய்வேட்டை படை உருவாக்கப்பட்டுவிட்டது. ஒவ்வொரு உறுப்பினரின் முகங்களும் அவன் மனதில் மின்னி மறைந்தன. எப்படியிருந்தாலும் அவனுக்கு வயது 14 மட்டுமே. எவ்வளவு உறுதியாகவும் முதிர்ச்சியாகவும் இருந்தாலும் அவனது வயது ஒரு பெரிய தடையாக இருந்தது. முடிந்தால் இந்த பேய்வேட்டை படையை ஒரு சூடான இடமாக உருவாக்க விரும்பினான். ஆனால் அவனால் உண்மையில் அதை உருவாக்க முடியுமா? அவனது இந்த படை நம்பகமற்றவர்களால் நிரம்பியிருந்தது. கையேர் தலைவர் பதவியில் ஆர்வம் இல்லை என்று அவனிடம் கூறியிருந்தாள். எனவே இறுதியில் அவனே இந்த பதவிக்கு தகுதியானவன் என்று எல்லோரும் ஒப்புக்கொண்டனர். இன்று முதல் அவன் ஒரு தனிநபர் இல்லை, 7 பேர். இனி ஒவ்வொரு அணியினரின் உயிருக்கும் அவன் பொறுப்பு. அவர்களின் ஒவ்வொரு செயலுக்கும் அவன் பொறுப்பு. 4 நாட்கள் கண் இமைக்கும் நேரத்தில் கடந்துவிட்டன.
இந்த 4 நாட்களில் லாங் ஹோசெனும் அவனது வித்தியாசமான குழுவும் இரண்டு முக்கிய விஷயங்களை செய்தனர். முதலாவது, கூட்டமைப்பின் பெரிய அரங்கத்திற்கு அருகிலுள்ள பேய் பணிகள் கோபுரத்திற்குச் சென்று பேய்வேட்டை படையின் உறுப்பினர்களாக பதிவு செய்தனர். பேய்வேட்டை படைகள் பல்வேறு தரங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. படையின் தரம் உயர்ந்தால் பணிகளுக்கு கிடைக்கும் வெகுமதிகளும் அதிகமாக இருக்கும். குறைந்த முதல் உயர்ந்த வரை படைகள் புரவோர் தரம், தளபதி தரம், கமாண்டர் தரம், மன்னர் தரம், பேரரசர் தரம் மற்றும் தலைப்பு தரம் என 6 தரங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு தர உயர்வுக்கும் கடுமையான தேவைகள் இருந்தன. இவை அனைத்தையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே ஒரு படை முன்னேற முடியும். உதாரணமாக, புரவோர் தரத்திலிருந்து தளபதி தரத்திற்கு முன்னேற அனைத்து உறுப்பினர்களும் 5வது நிலையை உடைத்திருக்க வேண்டும், மேலும் 1000 பங்களிப்பு புள்ளிகளுக்கு மேல் வைத்திருக்க வேண்டும். மொத்த குழுவின் பங்களிப்பு புள்ளிகள் 10,000 ஐ தாண்ட வேண்டும். இது மிக எளிய ஒன்று. உயர்ந்த தரமான தலைப்பு தரம் பேய்வேட்டை படைக்கு ஒரு பிரத்தியரான அந்தஸ்தை அளிக்கிறது. இந்த தரத்தை நோக்கி செல்ல முதல் தேவை, முதல் 36 தரவரிசையில் உள்ள ஒரு முதல் 12 பேய் கடவுள்களை கொல்ல வேண்டும். இந்த சாதனை மிகவும் சவாலானது என்பது தெளிவு. பேய்வேட்டை படையினர் உபகரணங்கள், ரகசிய நுட்பங்கள் அல்லது வேறு எதையாவது பெற வேண்டுமானால் அவர்களின் சாதனைகளை நம்பியே இருக்க வேண்டும். பதிவு முடிந்த பிறகு ஒவ்வொருவரும் தங்கள் இடது கையில் தங்கள் இரத்தத்துடன் கலந்த ஒரு தங்க மணி கட்டளை ஓடு வைத்திருந்தனர். இந்த கட்டளை ஓடு அவர்களின் பேய்வேட்டை படை பயணத்தில் அவர்களுடன் இருக்கும். பேய்களை கொல்லும்போது இந்த கட்டளை ஓடு ஒரு ஆவி அடுக்கு உபகரணமாக வகைப்படுத்தப்படும், தானாகவே பதிவு செய்து பங்களிப்பு புள்ளிகளை அதிகரிக்கும். பணிகள் கோபுரத்தில் பணிகளை முடிக்கும்போது அவர்களின் பங்களிப்பு புள்ளிகளும் அதற்கேற்ப அதிகரிக்கும். இந்த முறை பேய்வேட்டை தேர்வில் முதல் இடத்தை பெற்றதற்காக லாங்ஹோசென் நேரடியாக 100 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றான். கையேர் தனது நான்காவது இடத்திற்கு 50 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றாள். மற்றவர்கள் முதல் 16 இடங்களுக்குள் வராதவர்கள் 10 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றனர். அவனது 100 பங்களிப்பு புள்ளிகளை நம்பி கையேரின் நினைவூட்டலின்படி லாங்ஹோசென் பேய் வேட்டை படைகளுக்கான பரிவர்த்தனை மையத்தில் 3 பொருட்களை வாங்கினான். மொத்தம் 150 பங்களிப்பு புள்ளிகளை செலவழித்து போட்டியில் அவர்கள் இருவரும் பெற்ற அனைத்து பங்களிப்பு புள்ளிகளையும் பயன்படுத்தினான். இந்த 3 பொருட்கள் ஒரு பங்களிப்பு புள்ளிகள் சோதனை மணி, உள் ஆவி ஆற்றல் சோதனை மணி மற்றும் வெளி ஆவி ஆற்றல் சோதனை மணி. பங்களிப்பு புள்ளிகள் சோதனை மணி இடது கையில் உள்ள கட்டளை ஓட்டுடன் ஒட்ட வைத்தால் மொத்த புள்ளிகளை காட்டும். இதனால் பேய் இனத்திற்கு எதிரான போர்களில் இருந்து எந்த வெகுமதிகளை பெறலாம் என்பதை எளிதாக சரிபார்க்க முடியும். இந்த பொருள் குழுவின் உற்சாகத்திற்கு மிகவும் முக்கியமானது. உள் ஆவி ஆற்றல் சோதனை மணியை பொறுத்தவரை லாங்ஹோசென் 10,000வது நிலை வரை அளவிடக்கூடிய ஒன்றை வாங்கினான். அதே சமயம் வெளி ஆவி ஆற்றல் சோதனை மணி 1000க்கு கீழே உள்ள வெளி ஆவி ஆற்றலை மட்டுமே தாங்க முடியும்.
இந்த இரண்டு மணிகளால் ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் தற்போதைய நிலையையும் பயிற்சி முன்னேற்றத்தையும் சரிபார்க்க முடியும். இந்த மூன்று பொருட்களும் மலிவானவை, ஆனால் மிகவும் பயனுள்ளவை. இவை பேய்வேட்டை படைகளுக்கு அத்தியாவசியமான சிறந்த பொருட்களாக அறியப்பட்டன. பதிவு செய்வதைத் தவிர இரண்டாவது விஷயம் மீண்டும் கூட்டமைப்பின் புதையல் கிடங்கிற்கு செல்வது. லாங்ஹோசென் இனி தனது வெகுமதியாக புனித அடுப்பை பெற முடியாவிட்டாலும் அவனும் கையேறும் இரண்டு ரகசிய நுட்பங்களை தேர்ந்தெடுக்க முடியும். அவனுக்கு லாங் சிங்யு வின் மரபு மோதிரம் இருந்ததால் அவன் தயக்கமின்றி காவல் நைட் திறன்களை தேர்ந்தெடுத்தான். ஒரு தனிநபர் பாதுகாப்பை அதிகரிக்கும் திறனையும் குழு மேம்பாட்டு திறனையும் தேர்ந்தெடுத்தான். பேய்வேட்டை படையின் தலைவனாகவும் குழுவின் மையமாகவும் இருப்பவனாக முழு குழுவிற்காகவும் இந்த தேர்வை செய்தான். ரகசிய திறன்களை தேர்ந்தெடுப்பதற்கு முதல் நாள் ஹான்யோ அவனை ஒரு முறை சந்தித்து லாங்ஹோசன் குணப்படுத்தும் திறனை தேர்ந்தெடுக்கலாம் என்று அஞ்சினான். ரகசிய திறன்களை தேர்ந்தெடுத்த அதே நேரத்தில் மறுநாள் காலையில் புறப்பட தயாராக வேண்டும் என்று லாங்ஹோசனுக்கு தகவல் கிடைத்தது. இந்த முறை பேய்வேட்டை படை குழு போட்டியில் பங்கேற்க வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும். ஆசிரியர் ஏ ஹுவாவின் அறை கதவை தட்டி உள்ளே நுழைந்து கதவை மெதுவாக மூடியபடி லாங்ஹோசென் ஏ ஹுவாவின் முன் மண்டியிட்டான். லாங்ஹோசெனின் திடீர் செயலால் ஏ ஹுவா திடுக்கிட்டார். என்ன ஆச்சு ஹோசென், என்ன செய்கிறாய்? லாங்ஹோசென் ஒரு வார்த்தையும் பேசாமல் தரையில் மூன்று முறை தலையை முட்டி பேங் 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 என்று சத்தம் எழுப்பி பின்னர் தலை நிமிர்ந்து கண்களில் கண்ணீர் வழிய, ஆசிரியரே, இன்று நாங்கள் புறப்படப் போகிறோம். நான் உங்களை விட்டு பிரிவது எனக்கு பிடிக்கவில்லை என்றான். லாங்ஹோசெனின் அழகிய முகத்தையும் மின்னும் கண்களையும் வெறித்து பார்த்த ஏ ஹுவா முன்பு கடுமையாகத் தோன்றிய முகம் படிப்படியாக உணர்ச்சிவசப்பட்டது. இரு கைகளாலும் லாங்ஹோசனை ஆதரித்து அவனை தன் மார்போடு இழுத்து அணைத்தார். எவ்வளவு சிறந்தவனாக இருந்தாலும் அவன் வெறும் 14 வயது பையன்தானே. ஏ ஹுவா திருமணமாகாதவர், எனவே இயற்கையாகவே அவருக்கு வாரிசுகள் இல்லை. இயல்பாகவே அவர் லாங்ஹோசனை தன் சொந்த மகனாக கருதினார். ஆமாம், அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியப் போகிறார்கள். இந்த பையனை தன் மகனாகவும் சீடனாகவும் கருதியவருக்கு எப்படி பிரிய மனம் வரும்?